ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, பொதுவாக நிறைய மனிதர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும். நம்ம சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த சிறுநீரகத்திலே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சக்தி, புரத சக்தி வெளியேறும் சிலருக்கு. அதேபோல் சிலருக்கு மோஷன் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல், உயிர் சக்தி வெளியேறுகின்றது. அப்போ என்ன ஆகுது, நமக்கு உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்படுகின்றது. உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் அந்த சரியான பிராண ஆற்றல் கிடைப்பது குறைகின்றது. நம்ம உடம்புல நம்ம எதை தக்க வச்சுக்கிட்டோம், அந்த உயிர் ஆற்றல், உயிர் சக்தி, புரத சக்தி, அந்த விந்து சக்தி, அதுதான் நமக்கு பிரதானம், இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு மையமானது. அப்போ அது கரெக்டாக அந்த மாதிரி சிறுநீர் கழிக்கும் பொழுது வெளியே போகாமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதற்கு மனம் ரீதியாக என்ன, நம்ம மனதை எப்படி திடமாக வச்சுக்கணும், நாம் என்ன ஒரு முத்திரைகள், என்ன ஒரு ஆசனங்கள் செய்தால் அதிலிருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். அடிக்கடி கூறுவது போல் உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக புளிப்பு, காரம், உப்பு குறைத்துக்கோங்க. மைதாவினாலான உணவுகளை நிப்பாட்டிடுங்க. கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன கீரை கிடைத்தாலும் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. அத்திப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமக்கு சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறுகின்ற அந்த உயிர் ஆற்றல், உயிர் சக்தி நிச்சயமாக சரியாகிவிடும். ஸோ நாம் எல்லாவற்றையுமே உலகத்தில் நம்ம வந்து நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதித்து பணம் சேர்த்து அதை பத்திரமாக பாதுகாத்து கொள்கின்றோம். அதேபோல் இந்த உடல் இறைவன் கொடுத்த அற்புதமான ஆலயம், இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் உயிர் ஆற்றல், உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தியை சரியாக ஓஜஸாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கலை தான் இந்த கலை. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஆதி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஆதி முத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டை விரல் உள்ளே வச்சுக்கோங்க. நாலு விரலும் மடித்துக்கோங்க. நாலு விரல்லே ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து நல்ல மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் ஒவ்வொரு செல்லிற்கும் நல்ல பிராணசக்தி, உயிராற்றல் சிறப்பாக பாய்வதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லும் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை, ஆள்காட்டி விரல் அந்த மாதிரி உள்ள வச்சுக்கோங்க. கட்டை விரல்னால அந்த ஆள்காட்டி விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிர் ஆற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லும் உயிர் ஆற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதலில் ஆதி முத்திரை, கட்டை விரல் வச்சுக்கோங்க, நாலு விரல் மடிச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடலில் இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்கும் பிராண ஆற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை, ஆள்காட்டி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரல்னால ஆள்காட்டி விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆசனத்தில் தனுராசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ அப்படி பொறுமையாக குப்புறப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல குப்புறப்படுத்திக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கையினால் ஒவ்வொரு கால் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த காலையும் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிகிட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு காலாக கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். அப்படியே எழுந்து சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. வஜ்ராசனம். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஆதி முத்திரை, கட்டவிரல் உள்ள வச்சுக்கோங்க. நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க எல்லா செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி, உயிராற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மற்ற நாட்களில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. குண்டலினி முத்திரை, பெருவிரல்னால அந்த ஆள்காட்டி விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஷரைஸ் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை இரண்டு வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடிஞ்சவங்க மதியமும் சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. நிச்சயமாக அந்த புரதச்சத்து வெளியேறக்கூடிய நிலை மாறி சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.